பாப்பான் பாரதியை தூக்கி பிடிப்பதற்காக இப்போ வந்து சீமான் ஒவ்வொரு பகுதியிலையும் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கான். ஆமாம், பாரதி கண்ட பாரத தேசம், நம்ம சமத்துவம் பேசும் தேசம், ஆமாம் தமிழ்நாடு அப்படின்னு பாரதி தான் கண்டான், தமிழ்நாடு என்று இவர்கள் பெயர் வைக்கவில்லை அப்படின்னு சீமான் வந்து பாரதியை தூக்கி பிடித்து கொண்டு ஒவ்வொரு மீட்டிங்கும் அலைகிறான். இப்போ விஜில்ங்கிற அமைப்பு ஆர்எஸ்எஸ் அமைப்பில் போய் பாரதியும் பாரதி கண்ட வந்தே மாதரமும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் போய் பேசினான். அந்த தலைப்புல அவன் பேசுதான்னா எச்சப்பய பணத்துக்காக பேசுகிறான் என்பதில் பொருள் இருக்கிறது. அந்த பிராமண கடப்பாறையை தூக்கி வந்து திராவிட கோட்டையை இடித்து விடுவோம், பெரியாரை இடித்து தரமட்டமாகி விடுவோம், பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு இந்த சீமான் எச்சப்பைய எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு வரான். இதே எச்சப்பைய தீக்கா மேடைகளில் இருந்து வந்தவன், தீக்கா மேடைகளில் தவழ்ந்து தவழ்ந்து தான் வந்து தன்னுடைய உயரம் ஒன்று கிடைத்து விட்டது, தனக்கான மேடை தனியாக அமைக்க முடியும் என்றவுடன் இவன் உண்மையிலேயே தீக்கா மேடையில் ஏறவில்லை, தீக்கா இவனுக்கு மேடை அமைத்து கொடுக்கவில்லை, நான் தீக்காவினரை விட பெரியாரை நேசிக்கிறேன், பெரியாரின் பேரன் நான் தான், பெரியாரின் நேரடி வாரிசு நான் தான், EVK இளங்கோல்லாம் இல்லை அப்படின்னு சொன்ன நாரப்பய இந்த சீமா, இந்த நாரப்பய இந்த சீமா இப்போ வந்து அதாவது நான் ஒருபோதும் என் கொள்கையில் இருந்து நான் பின்வாங்க மாட்டேன், பெரியாரை நேசிப்பதிலிருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன், அரணை ஊரில் என்று ஒரு சின்ன கிராமத்தில் நான் வந்து பெரிய படித்து நான் இங்கே வந்து டைரக்டராக இருக்கேன்னா அதுக்கு காரணம் என் பாட்டை பெரியார் தான் காரணம் அப்படின்னு மேடைக்கு மேடைக்கு பேசின இந்த கீழ்த்தரமான இந்த நார வாய்ப்பைய இப்போ பேசுதான். பெரியார் என்னும் பெரும் நெருப்பை கடப்பாறை கொண்டு இடித்து விடுவேன், அந்த கடப்பாறையும் வாய் தட்டுவதற்கு அந்த பெருநெருப்பு தான் பயன்படும். இந்த கடப்பாறையை கொண்டு பெருநெருப்பை ஒருபோதும் உன்னால் அசைக்க முடியாது என்பதை நம்ம ஆணித்தரமாக எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு வரோம். திருக்குறளை மலம் என்று சொல்லிவிட்டார். அதில் உள்ள கடவுள் வாழ்த்தை அவர் எதிர்த்தார், அவ்வளவுதான். மற்றபடி மலம்னு அவர் சொல்லலை, எந்த இடத்துலையும் அந்த பதிவுகள் இல்லை. திருக்குறளை ஒவ்வொரு பகுதிக்கும் கொண்டு சேர்த்தவரே பெரியார் தான். அதை இவன் வசமா மறுப்பான். யாரு? இந்த இந்த ஆர்எஸ்எஸ் அடியாள், இவன் பிஜேபி கைக்கூலி, இவன் பிஜேபி போடுறத எச்ச காசில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இவன் பிச்சை காசில் வாழதான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது பெரிய தவறு. அங்கங்கே இருக்க ஈழ உறவுகள் இப்போ இவனுக்கு காசு போடுறதை நிறுத்திட்டாங்க, காசு போடவே இல்லை. இப்போ இவன் ஒவ்வொரு பக்கமும் நடத்துகிற கூட்டத்துக்கு காசு எப்படி வருதுன்னா, ஆர்எஸ்எஸ் இவனுக்கு நாக்பூர் கூட்டம் இவனுக்கு பணம் போட்டுக்கிட்டு இருக்கு, பிஜேபி இவனுக்கு பணம் போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஆர்எஸ்எஸ் அடிமை ஒருத்தன் ரவீந்திரன் துரைசாமின்ட்டு ஒருத்தன் இருக்கான். அவன் ஜாதி அரசியலை மட்டும்தான் பேசுவான். அங்கே வன்னியர் இருக்கார், இங்கே தேவர் இருக்கார், இங்கே முக்குலத்தர் இருக்கார், அகமுடையார் இருக்கார், பிள்ளைமார் இருக்கார், கவுண்டர் இருக்கார். அவன் பாட்டுக்கு அடுக்குவான். ஜாதி படிநிலைகள் அவனுக்கு அத்துப்படியாக இருக்குது. அதோட புறத்தை அடப்பான். அந்த போலரைசேஷன் எப்படி ஆகும், வாக்கு போலரைசேஷன் எப்படி ஆகும் அப்படின்ட்டு அவன் அடுக்குவான். இப்போ 8% இருக்கிற சீமான் வந்து 17% லீடு எடுத்துருவார். ஆமாம், விஜய் அங்கே வந்து ஈரோட்டில் பேச்ச ஆரம்பித்த உடனே களத்திலே இல்லாதவர்களெல்லாம் நான் பேச வேண்டியதில்லைன்னு உடனே அவன் அவ்வளோ பேரும் டக்கு டக்குன்னு கை தட்டான்னா அவன் புரிஞ்சுக்கிட்டு சீமானந்தான் அவன் அடிக்கான் அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டு கை தட்டுதாங்க. ஆமாம், அவங்க எல்லாருமே அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆமாம், அருந்ததியருக்கு எதிராக உள்ளே இட ஒதுக்கீடு எதிராக சீமான் பேசினார், அதனால இவங்க வந்து இது பண்ணுதாங்க. இவர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்காரு அப்படின்னு இவன் சீமானுக்கு வரிஞ்சு கட்டுறதை பார்த்தா இந்த ஒரு ரவீந்திரன் துரைசாமிங்க அரசியல் புரோக்கரு நாதாரிப்ப, அதாவது இவங்கெல்லாம் வந்து பெரிய கோடரி, சமூகத்தில் இவங்க பெரிய கோடரி. எந்த அரசியல் கட்சி இவர்களை பயன்படுத்தி திமுகவை பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இவன் கோடாரி தான். இவன் இப்போ பிஜேபிக்கு பயன்படுத்துதா இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். பிஜேபிக்கும் அடுத்து சீமானுக்கும் தான் நான் பயன்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் இவன் பெரும் கோடரி. இவன் சமூக சீர்திருத்தங்களை, சமூக நல்லிணக்கத்தை வெட்டிவிடும் கோடரி. இவனுக்கு கிட்ட வந்து நல்ல அபிப்பிராயங்கள் ஒருபோதும் இருந்ததில்லை. இவன் பணத்துக்காக வேலை செய்யக்கூடிய ஆள் தான் ரவீந்திரன் துரைசாமி. அந்த வரிசையில் தான் அவன் பிச்சை எடுத்து தான் இவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் வழிகாட்டுதலின் பேரில், அவன் பிச்சை எடுப்பதின் பேரில் இந்த குருமூர்த்தி வகையறாக்கள் சீமானுக்கு படியளந்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் தான் இவன் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். பொதுவாக மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் இந்த இடத்துல என்ன இருக்குன்னா, இவன் தற்கூரிகளை வைத்து அவங்களுக்கு அடியாளாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். விஜய் வந்து தற்கூரிகளை வைத்து அடியாளாக வேலை செய்து கொண்டிருக்கிறான். சீமான் வந்து சோம்பிகளை வைத்து கொண்டு பிஜேபிக்கு அடியாளாக வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவனும் எந்த இடத்துலையும் ஜாதியை பேசாமல் இருப்பதில்லை. ஜாதியை ஒழித்தவன் பெரியார்னு இவன் பேசுதானே, எந்த விதத்தில் ஒழித்தார் அப்படின்னு கேட்குது. ஜாதியை ஒழிக்க விடாம ஜாதிக்கு பின்னாடி நீ ஒவ்வொரு பேருக்கு பின்னாடி ஜாதி போடணும்னு சொல்லுத முட்டாப்பய மூடப்பயல இவன். தமிழ்நாட்டில் இதுவரை ஒழிக்கப்பட்டு விட்டது. பேருக்கு பின்னால் ஜாதி போடும் பழக்கம் இல்லை. இப்போ ஒரு 40 வருடங்களுக்கு முன்னால் தான் அந்த மாதிரி ஜாதி போட்டாங்க. இப்போ அந்த மாதிரி ஜாதி போடும் பழக்கம் இல்லை. அதை அறவே ஒழிக்கப்பட்டு விட்டது. எல்லாம் இங்கு உள்ள ஆட்சிகள் எடுத்த முன்னெடுப்பு தான் காரணம். அதற்கு பெரியாருடைய முன்னெடுப்பு, அவருடைய எழுத்து, இதுதான் காரணம், அவருடைய செயல்பாடு காரணம். ஆனால் இப்போ ஜாதி போடக்கூடிய அளவில் அவருடைய கட்சியில் இருக்கும்போது அனிதா அகமுடையார், ஆமாம், வேலு படையாச்சார், இதையாவது ஒன்றை போடுவான். ஜாதி பெயரை போடுவதற்கு முன்னிறுத்தி குடிப்பெருமை பேசுவதில் என்ன தவறு அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரே ஆள் இவன் சீமான் தான். இங்கே இருக்க அரசியல் கட்சியிலே குடிப்பெருமை பேசுவதில் என்ன தவறு? அதே மாதிரி யார் கிருஷ்ணசாமியும் ஒரு கீழ்த்தரமான அரசியலை பண்ணக்கூடியவன் தான். அவன் வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவான, அவனுடைய கல்லூரி வளர வேண்டும், அதற்காக அவனும் அவன் மகனும் வளர வேண்டும், அதற்காக அந்த சமுதாயத்தை மொத்தமாக அழித்து விட்டாலும் பரவாயில்லை என்று வாழக்கூடியவன் அவன். அது அந்த சமுதாய மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதனால தான் ஓட்டப்பிடாரத்தில் திரும்பவும் தோல்வி, தென்காசி தொகுதியில் தோல்வி, அவன் எந்த இடத்தில் நின்றாலும் திரும்பவும் தோல்வி. இல்லை ஒரு பெரிய அரசியல் கட்சியோடு சேர்ந்து கொண்டாலும் கூட அவன் தோல்வியை தான் அடைவான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த பாரதியை போற்றுதோன்னுட்டு சீமா முன்னெடுப்படுத்திக்கிட்டு இருக்கான்ல, பாரதியை போட்டுன்னா அந்த 3% வாக்கு, அந்த 3% வாக்கு நமக்கு வந்துருமான்னு பார்க்கல. அவன் போட மாட்டான். அவன் இந்த சூத்திர பயலுக்கு கட்டாயம் போட மாட்டான். அவன் போடுறது பிஜேபிக்காரனுக்கு தான் போடுவான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த 3% இருக்க அந்த குருமூர்த்திங்கிற அந்த குறுக்கு புத்திக்காரன் இவனுக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பான். இவனை பல கோடிக்கு அதிபதியாக, பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக மாற்றி காட்டுவான். அதற்காகத்தான் இதில் பொய்யான தகவல்லாம் இல்லை. பொய்யான தகவல் இது பொய்யாத்தான் இவன் சோடிச்சு பேசுதான் அப்படின்னா வழக்கு போடு. நீ ஒருத்தங்கிட்ட காசு வாங்கலன்னு உன் மனச்சாட்சி தொட்டுதுன்னா வழக்கு போடு. நீ பிச்சை எடுத்து தான் வீரத்தமிழர் முன்னணி, அந்த முன்னணி, இந்த முன்னணி மூலமாக நான் 100 ரூபா பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து வெளிநாட்டில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள்ட்ட பிச்சை எடுத்து தான் நான் கட்சி நடத்துதேன். மற்றபடி இந்த ஆர்எஸ்எஸ் காரங்கிட்டையோ இல்லை பிஜேபி காரங்கிட்டையோ இல்லை குருமூர்த்தி மூலமாவோ நான் ஒரு பைசா பெறல அப்படின்னு சத்தியம் பண்ணு. சத்தியம் என்பது நமக்கு நம்பிக்கைக்குரியதல்ல. நீ சொல்லுடா மடையா சீமா, உன்னை இந்த இடத்துல சாட்டை விளாசுதான் சரி, நீ சாப்பாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுத, அதைத்தானே பேசிக்கிட்டு இருக்க. என்ன சாப்பாடு கிடைக்கும் அதுக்கு தக்க நீ பேசிக்கிட்டு போற. கோவை கார்த்திகான்னு ஒரு பொண்ணு, அது பாட்டு இஷ்ட, அதாவது ஒருவரை திட்ட வேண்டும் என்று நினைத்து விட்டால் என்ன சொல்லி வேண்டுமானாலும் திட்டிக்கிட்டே இருக்கலாம். நீசப்பாசைன்ட்டான். சனி நீசப்பாசைன்னு சொன்ன உனக்கு இந்த சாமியார் பிடிக்கி அவன்கிட்ட போய் எப்படி இருக்கணும்? சங்கரமலை சாமியார்கிட்ட போய் இப்படி இப்படி இப்படின்னு நிற்கணும். அவன் ஒரு துணியை போடதான் வை, சேலையை போடதான் வை. நம்ம அம்மையார் யார்? தமிழிசை அம்மையார் கவர்னராக இருப்பாங்க. அவங்களே இப்படி நின்றுக்கிட்டு வாங்கணும். சங்கரமலை சாமியார்கிட்ட இப்படி நின்றுக்கிட்டு வாங்கணும். அவனுடைய பதவி. இதே இது சுப்பிரமணிய சாமி போனான்னா அவன் கால் மேலே கால் போட்டு சேர் மேலே சேர் உட்காந்துருக்கான். அந்த சாமியாருக்கு ஈக்குவலாக உட்காந்துருக்கான். அப்போ அதில் என்ன பேசுது உனக்கு புரிஞ்சுக்கிட்டதை சொல்லு. நிச்சயமா நீ உனக்கு என்ன புரியுதுங்கிறத சொல்லுடா. இல்லை உனக்கு என்ன புரிஞ்சிருக்கு இந்த விடயத்தில், என்ன புரிஞ்சிருக்கு? அவன் சுப்பிரமணிய சாமி போய் ஈக்குவலாக உட்காந்துருக்கான், நிர்மலா சீதாராமன் மாமி போய் அவங்களுக்கு ஈக்குவலாக உட்காந்துருக்கு. ஆனால் நம்ம தமிழச்சி, நம்ம தமிழிசை போய் இப்படி நின்று ஒரு சேலையை வாங்குத, என்ன காரணம்? இதை அவன் தாழ்த்தி வச்சிருக்கானா நம்மளை, இல்லை நம்ம தாழ்ந்து கிடக்கமா? இந்த நிலை எதுக்கு? இந்த நிலையில மாற்றம் வேணுமா வேண்டாமா? இல்லை நீ ஏமாத்தி உன் வயிற்று பிழைப்பதற்காக, உன் குடலை, உன் மலக்குடலை நிரப்புவதற்காக நீ இந்த மாதிரியான வேலைகளுக்கு உடன்படுதியா? நீ உனக்கு மனச்சாட்சி இருந்தா சொல்லு. இதுல இருந்து நீ விடுபடணும்னு நினைக்கியா இல்லையா? இப்போ 2000 வருடமா இதுல நம்ம அடிமைப்பட்டு கிடக்கும். நீ கேட்க அவன் படிக்கலையா இவன் படிக்கலையா? பெரியார் பக்கத்துல இருந்த ஐயா ஈவேரா, பெரியார்லாம் சொல்ல, ஐயா ஈவேரா பக்கத்துல இருந்த அறிஞர் அண்ணா WMA, பேராசிரியர் MA, அவர் MA, இவர் MA, அவர்கள் தான்டா படிச்சிருந்தாங்க. அப்படி படித்தவர்கள் அவரை மதித்தார்கள். WMA படித்தவரும் ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர், யார் என்ன கேள்வி கேட்டாலும் அத்தனை கேள்விக்கும் ஆங்கிலத்தில் அவர் திகைக்கும் வண்ணம் பதில் சொல்லக்கூடிய திறமை பெற்ற, இலக்கண புலமை பெற்ற அறிஞர் அண்ணாவே கைகட்டி நின்று யாரிடம் பயிற்சி பெற்றார்? பெரியாரிடம் தானே. அப்போ அவரிடம் இருந்தது ஒரு புதையல் தானே, அவரிடம் இருந்தது அறிவு களஞ்சியம் தானே, கொள்கை பற்று தானே, பெண் விடுதலை தானே. பெண் விடுதலை அவர் வெறுத்தார். நாகம்மையை வந்து அடிமை என்று சொன்னார். ஒரு இணக்கமான நல்ல தம்பதி அவர்கள் எல்லா விதத்திலும், துக்கத்திலும் நன்மையிலும் எல்லா இடங்களிலும் அவர்கள் நிறந்து கலந்து இருப்பதுதான், அவருக்கு இவரும் இவருக்கு அவருமாக கலந்து இருப்பதுதான் அவர்கள் தன்னுடைய வாழ்வியலில் அவர்களுடைய கொள்கையையும் சேர்த்து கொண்டு போனார்கள் என்பதற்கு அதுதான் உதாரணம். நீ ஒவ்வாமை பிடிச்ச நோய் பிடிச்சவன் தானே நீ.
பொண்டாட்டி ச்சே, என்ன அது, என்ன அது மாயாண்டி குடும்பம் மாயாண்டி குடும்பம்ன்ட்டு சி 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 அப்படின்ட்டு யாரை கண்டு ஒதுங்குது? நரிக்குறவர் இனத்தை மக்களை கண்டு உன் பொண்டாட்டி ஒதுங்குதுன்ட்டு உன் இணையர் ஒதுங்குது. நீ தானடா சொன்ன சீமா, நீ தானே மரியாதை குறைவாக ஒரு சமூகத்தை மனைவி சொல்றதா சொன்ன. அவங்க மாயாண்டி குடும்பத்தார் மாயாண்டி குடும்பத்தார்னு உன்ட்ட வந்தாங்கன்னொடனே சி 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 இந்த கூட்டத்தோடையா சேர்ந்துருக்க சே அப்படின்னுட்டு உன் இணையர் தானே சொன்னதா நீ சொன்ன. அப்போ உன் மனசுக்குள்ள தானே அழுக்கு இருக்குது. உன் மனசுக்குள்ள இருக்கா, உன் இணையர் மனசுக்குள்ள இருக்கா? அழுக்கு இல்லை, இது புறையோடி போன புண்ணு. ஆமாம், ஒரு நாள் ஆறாது, ஆறவே விடாது. அதுக்கு தான் குருமூர்த்தி இருக்கான், ஆற விட மாட்டான். அப்படி சீண்டி சீண்டி விட்டுக்கிட்டு இருப்பான்ல. உனக்கு காசு கொடுத்தா போதும் இல்லை, அந்த நிலையில தானே இருக்க. பெரியார் தமிழை சனியன் காட்டு போராண்டி பாசைன்னு சொல்லிட்டார். அதுல நிர்மலா சீதாராமன் எழுதுவாங்க, பார்மரிக் லாங்குவேஜ், ஏன்னா பார்மரிக் லாங்குவேஜ் பார்லிமெண்டே இருப்பாங்க. அப்புறம் சும்மாவே இருக்க மாட்டாங்க அந்த நிர்மலா சீதாராமன். 1989இல் அவர் சேலையை பிடித்து இழுத்தார். ஜெயலலிதா அம்மையார் சேலையை பிடித்து இழுக்கிறதுக்கும் இப்போதே நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் கல்விக்கு நிதி கொடு, புயலுக்கு நிதி கொடு, இங்கே அழிவு நிறைய ஏற்பட்டு போச்சு அப்படின்னு கேட்கறதுக்கும் ஜெயலலிதா சேலைக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது? சம்மந்தம் இல்லாமல் அந்த நிர்மலா சீதாராமன் பேசுத, அந்த நிர்மலா சீதாராமனை எப்பமாவது கண்டிருக்கியா, கண்டிச்சிருக்கியா? பொய்யா வாயிலிருந்து பேசிக்கிட்டே இருக்குமே, அதுல அதை எப்பமாவது கண்டிச்சிருக்கியா? இல்லை இந்த ஒன்றிய அரசுக்கு எதிரான எந்த நிலைப்பாடு, சும்மா வாய் வார்த்தை பப்ளிக்கில் ரெண்டு வார்த்தையை பேசி விட்டுட்டு போகிறதோடு ரைட்டு. அங்கே ஒரு குத்து இங்கே ஒரு குத்து குத்து, அவ்வளோதான் முடிஞ்சுது. மற்றபடி உனக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு தெளிவு கிடையாது. தெளிவு இருந்தால் நீ இதை பேச மாட்டல. சனியன் தமிழ் சனியன் காட்டு மிராண்டி பாச அப்படின்னு சொல்லுத. அவன் நீச பாசன்னு சொன்ன சங்கர மடத்தாலை பற்றி நீ பேச மாட்ட. புராண குப்பைகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு அறிவியல் மொழியை ஆக்க வேண்டும் தமிழை என்று பேசியவர் பெரியார். அதற்காக எழுத்து வடிவம் உருவாக்கியவர் பெரியார். இன்று கணினியில் தமிழ் பயன்படுத்தப்படுகிறது என்றால் பெரியார் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தம் தான். அதை ஒத்துக்கிட்டதுக்கு உனக்கு மனசுல இடம் இல்லையடா. இந்த மூலகட்ட முக்காடு போட்ட முழுச்சங்கிக்கு இவன் தமிழ் தேசிய போர்வையில் இருக்கான். மாப்போசியே தமிழ் தேசிய போர்வை என்று சொல்லிக்கிட்டு மாறி திராவிடத்தில் வந்து காலில் விழுந்து வந்தானடா. ம.பொ.சி என்னைக்கு தமிழ் தேசிய போர்வை? அவன் வந்து ஒரு ஜாதி சங்கம் நடத்திக்கிட்டு இருந்தவன். அவன் தேசிய பார்வையில் போகிறேன் அப்படின்ட்டு இருக்கவன்.
இந்திய இராணுவத்தை வரவேற்காத கலைஞரை கண்டித்து அவன் போராட்டம்லாம் நடத்தினவன். ஆமாம், இந்திய இராணுவத்தை நான் வரவேற்பேன், விடுதலை புலிகளைத்தானே கொண்டு குவித்து விட்டு வந்திருக்கிறது இந்திய இராணுவம், அதனால் என்ன நான் வரவேற்கிறேன் அப்படின்னு போய் வரவேற்றவன் மா போசிங்கிற உன் பாட்டை. முதல்ல அரசியல இந்த சின்ன பையலுக்கு சொல்லிக் கொடு, இந்த சோம்பி கூட்டத்துக்கு நான் தெளிவாக சொல்லிக் கொடு. ஏன் மறைக்க, எதுக்கு மறைக்க? அத ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாரதியார் பாடிட்டாரு அப்படிங்க. அந்த மாதிரியான ஒரு பாட்டே அவன் பாடலை. ஜாதி பேதம் இல்லையடி பாப்பா, உயர்ச்சி தாழ்ச்சி சொல்லல் பாவம், இதைத்தான் பாடிருக்கான். ஜாதிகள் இல்லையடி பாப்பான், ஜாதி பேதம் இல்லை, ஜாதி இருக்குங்கிறத இவன் ஒத்துக்கிட்டவன். அப்புறம் எப்படி பாப்பான் அவன் பெரிய துறையை கண்டால் வேட்பான் அப்படின்னு சொன்னான். பார்ப்பான் பெரிய துறையை கண்டால் தொந்து இழுத்த பாப்பான் பெரிய துறை கண்டால் வேப்பான் அப்படின்னு பாடினானே பாரதி. அப்ப ஜாதி இல்லை என்று அவன் சொல்லி இருந்தால் அப்படி பாடியிருக்க முடியுமா? காந்தியாரை இகழ்ந்தவன் பாரதி. உப்பு சத்தியாகிரகத்துக்கு எதிராக பாலகங்காதர திலகருக்கு ஆதரவாக காந்தியாரை இகழ்ந்து பாடியவன் பாரதி. கடலூர் சிறையில் இருந்துக்கிட்டு புதுச்சேரியிலேருந்து இங்கே வரும்போது கடலூர் சிறையில் பிடிச்சி போட்டாங்க. அதுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதுவேன், ஐயோ எக்ஸலன்சி, நான் இப்போ எப்படியோ நினச்சி இங்கே வந்தேன்னா நீங்கள் என்ன போய் தண்டிச்சிட்டீங்களே, என்ன போய் கண்டிச்சிட்டீங்களே. பாரதி பாவப்பட்டவன் தான். அவன் இருக்கும்போது அவன் சமுதாய மக்கள் யாருமே அவனை மதிக்கலை. கம்யூனிஸ்டுகள் தான் அவனை உயர்த்தி பிடிச்சாங்க. பாரதியை உயர்த்தி பிடித்தவர் கம்யூனிஸ்டுகள். மற்றபடி அவன் சமுதாய மக்கள் உயர்த்தி பிடிக்கல. இன்னைக்கு பாரதி வேணும் அவங்களுக்கு. பாரதி பெரும்பாட்டன். யாருக்கு? சீமான் மாதிரியான ஆட்களுக்கு பாரதி பெரும்பாட்டன். பாரதி தமிழ் புலவன். அவன் வந்து இலகுவாக தமிழை தந்தவன். இலகுவாக வைரமுத்து தான் தமிழ் தந்திருக்காரு. ஏன் உனக்கு பிடிக்கலையா? பாரதிதாசன் தமிழ் தந்தது உனக்கு பிடிக்கலையா? பாரதிதாசனை கொண்டாடு. பாரதிதாசனை கொண்டாட மாட்டியா? ஏதோ ஒரு வரிக்கு பேசிட்டு போவேன். கொண்டாடுறதுக்கான மனநிலை இல்லை, வருவாய் இல்லைல்ல. அவரை கொண்டாடினா வருவாய் எங்கே இருக்கு? அது அது வருவாய் இருந்தால் தானே போக முடியும். பாரதி வாழுங்காலத்தில் அவரை சாகடித்தவன் இந்த பாப்பான் தான். ஏன்னா இவனோடு ஒத்திசைந்து வாழவில்லை. அதுக்காக இவனுக்கு எதிரான கருத்தியலோடு இல்லை. அவனுக்கு வந்து அந்த ஜாதிய அடையாளம் தேவைப்பட்டது.
30 கோடி முகமுடையாள் எனில் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள், செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்ற பாரதி. 30 கோடி முகம் அப்படின்னு ஜாதி இருக்குன்னு சொன்னவன் பாரதி. 1000 உண்டுங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகல் என்ன நீதி அப்படின்னவன் பாரதி. அந்நியர் புகுந்துராத அப்படின்னு சொன்னவன். அந்நியரே அவன் தான்டா, பாப்பான் தான் அந்நியன். நீ ஏன்டா அவனை தூக்கி எக்குக்களை சொருகுத? எக்குக்களை சொருகுதியா இல்லை சட்டிக்களை சொருகுதியா? நாயை, சீமாங்கிற நாயை. இந்த நாய்க்கு பிறந்த நாய்க்கு இன்னும் என்ன சொன்னாலும் புத்தி தெரியாது. அவன் தமிழ் தேசிய பாரு, மொத்தத்தில் தமிழ் தேசியம் என்பதில் அவனுக்கு துளியும் நம்பிக்கை கிடையாது. பிரபாகரனை காட்டி கொடுத்த துரோகி பிரபாகரன். இவன் இலங்கைக்கு போயிட்டு வந்த பிரதான் பிரபாகரன் இருக்க இடத்தையே இலங்கை இராணுவம் தெரிந்து கொண்டது. பிரபாகரனை காட்டி கொடுத்த துரோகி. அதாவது உளவு கருவிகள் இவன் மூலம்தான் உள்ளே அனுப்பப்பட்டது. இவன் மூலம்தான் படப்பிடிப்பு கருவிகளில் வைத்து உளவு கருவிகள் இந்த சீமான் மூலம்தான் உளவு கருவிகள் படப்பிடிப்பு கருவிகள் மூலம் அனுப்பப்பட்டு பிரபாகரன் காட்டி கொடுக்கப்பட்டார். சிங்கள இராணுவத்துக்கு காட்டி கொடுக்கப்பட்டு அதனால் பிரபாகரன் கொல்லப்பட்டார் என்பதுதான் உண்மை. பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு எவன் சொன்னாலும் இவன் ஏற்றுக்கிடவும் மாட்டான். அதே மாதிரி பிரபாகரனுடைய அண்ணன் மகனே வந்து பிரபாகரனுக்கு ஆதரவான ஒரு கருத்தை சொல்லி இவர் அந்நியர், இவருக்கு பிரபாகரனை பற்றி தெரியாது அப்படின்னு சொன்னார்னா அவரை வந்து அசிங்கமாக அந்த மோனன் இந்த மோனன் பேசக்கூடிய ரகம் யார்? இந்த சீமான். பிரபாகரனையே பிரபாகரனே என்று நேரில் வந்தால் கூட இவன் எவனோ கிடக்கான் பூனா மோகன் அப்படின்னு சொல்லுவான். இந்த மழுமட்ட சீமான் இவனை போய் தமிழ் தேசியவாதி என்று சொல்லிக்கொண்டு திரியிறவன் வந்து சோம்பி கூட்டம் தான். அதில் இப்போ எனக்கு ஒரு பெரிய நிம்மதி என்னென்னா, அந்த விஜய் தற்கூரி கூட்டம் கட்சி ஆரம்பிச்சதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதாவது ஒரு 10-20 பேர் என் ஊரில் இருந்திருப்பான். 1000 ஓட்டுக்கு மேலே இருக்குது, 20 பேர் 30 பேர் இருந்திருப்பான்னு வச்சுக்கேன். அவன் அத்தனை பேரில் ஒரு 4 பேர் தவிர மிச்சம் எல்லா பேருமே விஜய் கட்சிக்கு போயிட்டான். கூடுதலாக இந்த விஜய் கட்சிக்கு ஏடிஎம்கே வாக்குகளும் சில பேருக்கு, திமுக வாக்குகள் ஒரு வாக்கு கூட போகல, காங்கிரஸ் வாக்கு ஒரு வாக்கு போகல, விடுதலை சிறுத்தைகள் வாக்குகள் ஒரு வாக்கு போகலை, கம்யூனிஸ்ட் வாக்குகள் 1-2 இருக்குதும் அதுவும் போகலை. போனது யார் வாக்கு? அதிமுக வாக்கும் இவன் வாக்கும். ஆக இவனுக்கு இந்த சீமாங்கிற அதர பழசு இந்த வெறுமுட்டி மடையனுக்கு, அந்த சோம்பிக்கு கிடைக்க போகிறது 4% மேலே கிடையாது. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ரவீந்திரன் துரைசாமி மாதிரியான ஜாதி வரி பிடிச்ச கூட்டம் எங்கே போய் பாரு, எப்போ பாரு ஜாதியை பற்றி. அங்கே இந்த ஜாதிகள் இருக்காங்க. திருச்சி கிழக்கில் யார் நிற்கா? விஜய் நிற்பார். அப்போ அங்கே அவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர், அவருடைய இது இருக்குது. அங்கே வந்து என்னை வந்து கிறிஸ்தவ வாக்காளர்கள் வந்து என்ன தொடர்பு கொள்ளாங்க, இந்து வாக்காளர்கள் என்னை தொடர்பு கொள்ளாங்க. கிறிஸ்தவ வாக்காளர்கள் அவருக்கு போடுற மாதிரி இருக்குன்னா இந்து வாக்காளர்கள் இவனுக்கு போற்றே கூடாது, விஜய் கிறிஸ்தவன் அப்படின்னு எனக்கு தொடர்பு கொண்டிருக்காங்க. நான் அங்கே போய் அவனை 30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய் தோக்கடிச்சிருவேன். இப்படிலாம் பேசிக்கிட்டு திரியக்கூடிய என்னப்பா இவன் கைக்குள்ள தான் எல்லாம் வாக்குகள் இருக்க மாதிரி. இப்போ அவன் வீட்டு ஓட்டே அவன் சொல்லுற இடத்துல விழாது. அவரவர் ஜனநாயக கடமை அவர்கள் மனதில் இருப்பது போல் ஆற்றுவார்கள். இங்கே கிராமப்புறத்தில் இருக்க பெண்கள் எல்லாம் அவருடைய கணவர்கள் எங்கே ஓட்டு போடணும்னு சொன்னாலும் சரி, அவர்கள் உதயசூரியனுக்கு தான் வாக்களிப்பார்கள். ஏன்னா மகளிர் உரிமை தொகை. அது மட்டும் இல்லை, படிக்கிற பிள்ளைகளுக்கு விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், தவப்புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிற கட்சி ஆட்சி திமுக ஆட்சி. அதனால் திமுக தான் திரும்பவும் வர வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆக அப்போ நான் குடும்பத் தலைவன், ஆகவே நான் சொல்வதில் தான் நீ வாக்களிக்க வேண்டும் அப்படின்னுட்டு இந்த சோம்பி கூட்டம் சொல்லியும் நடக்காது. அப்படி சோம்பிகள் இருக்காங்க, அந்த சோம்பிகள் சொல்வது நடக்காது. பயன்பெறுபவர்கள் எது பயனுள்ள ஆட்சி, எது பயனுள்ள கட்சி, எது நன்மை தரும் கட்சின்னு பார்த்து தான் இது பண்ணுவோம். புதுமையை செய்துன்ட்டு இவன் பாட்டுக்கு புரட்டுகளும் உருட்டுகளும் பணத்துக்காக. இப்போ எந்த கட்சியிலையும் இல்லை, இவன் ஒரு கவுன்சிலராக கூட இவன் கட்சியை சேர்ந்தவன் வரல. ஆனால் இவன்ட்டு இப்போ எத்தனாயிரம் கோடிக்கு இவன் அதிபதியாக சீமான் இருக்கிறான் அப்படிங்கிறத பார்த்தா, இவன் வாடகைக்கு இருக்க வீடு எத்தனை லட்ச ரூபா வாடகையில் இருக்கான், அதெல்லாம் எங்கேருந்து வருது, எப்படி வருது, மக்கள் அதை சிந்திக்கணும்.